நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் அருண் லா யூனிவர்ஸ் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, எஃப்ஐஆர்ல எதிரியை சேர்க்கப்பட்ட பிறகு அந்த எதிரியை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் போது நீக்கப்பட்டால் புகார் கொடுத்த புகார்தாரருக்கு என்ன தீர்வு? இப்ப பார்க்கும்போது ஒரு குற்ற சம்பவம் குறித்து ஒரு நபர் வந்து புகார் அளிக்கிறார். அந்த புகார்ல பாத்தீங்கன்னா ஐந்து அக்யூஸ்டு வந்து இருக்கிறாங்க. அந்த ஐந்து அக்யூஸ்டு மீதும் வந்து FIR வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போலீஸ் வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது அஞ்சு அக்யூஸ்ட்ல மூணு அக்யூஸ்ட் மீது மட்டும்தான் வந்து அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. ரெண்டு அக்யூஸ்டை வந்து நீக்கிறாங்க. அப்படின்னு சொல்லும்போது அந்த வழக்குல புகார் கொடுத்த புகார்தாரருக்கு என்ன தீர்வு உள்ளது, அதை பற்றி தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். அதே சமயம் இந்த கிரிமினல் வழக்கு வந்து நீதிமன்ற விசாரணையில் இருக்கும்போது அந்த வழக்கில் சாட்சிகள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் புதிதாக வந்து ஒரு எதிரியை சேர்த்து அந்த எதிரிக்கு சம்மன் அனுப்பி வழக்கில் சேர்த்து வழக்கை வந்து நடத்த முடியுமா, அது எந்த நிலையில் வந்து செய்ய வேண்டும் வழக்கு விசாரணையில் அப்படின்றத அந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப பார்க்கும்போது எஃப்ஐஆர்ல அஞ்சு அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லும்போது அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ல என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லும்போது மூணு அக்யூஸ்டுக்கு எதிராக தான் வந்து சாட்சிகள் இருக்கு, ரெண்டு அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து சாட்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு அக்யூஸ்டுக்கு எதிராக மட்டும் சார்ஜ் ஷீட் வந்து போலீஸ் ஃபைல் பண்றாங்க. அப்படின்னும் போது அந்த சமயத்துல அந்த புகார் கொடுத்த புகார்தாரருக்கு வந்து அஞ்சு அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து சாட்சியம் இருந்தும் ரெண்டு அக்யூஸ்ட் கிட்ட வந்து போலீஸ் வந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவர்களை வந்து வழக்கில் சேர்க்காமல் மூன்று அக்யூஸ்ட் மீது மட்டும்தான் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாங்கன்னா அந்த புகார் கொடுத்த நபருக்கு வந்து என்ன தீர்வு என்று பார்க்கும்போது அந்த புகார் கொடுத்த நபர் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணலாம். ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அந்த வழக்கில் வந்து போலீஸோடைய விசாரணை வந்து சரியில்லை, மேல் விசாரணை செய்ய வேண்டும் அப்படின்றத ஒரு பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணி ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கேட்கலாம். இப்போ அந்த மாதிரி வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணக்கூடிய அந்த ரைட் வந்து அந்த விக்டிம் டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து இருக்குது. இப்போ அதே சமயம் இப்போ அந்த வழக்கு வந்து விசாரணையில் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணாமல் விட்டுட்டாரு விக்டிம் டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் வந்து இந்த அஞ்சு நபர்கள் மீது வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாமல் மூன்று நபர்கள் மீது தான் வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்க இல்லையா, அந்த தெரியாம வந்து அந்த புகார் கொடுத்த விக்டிம் வந்து விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லும்போது வழக்கு விசாரணையில் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது இந்த பெட்டிஷனை வந்து தாக்கல் பண்ணலாமா ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் அப்படின்னு கேட்கும்போது தாராளமாக வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அட் எனி ஸ்டேஜில் வேணுமானாலும் இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ வழக்கு விசாரணையில சாட்சி விசாரணையில இருக்கும்போது சாட்சிகள் அளிக்கும் வாக்குமூலத்தின் அடிப்படையில இந்த மூன்று நபர்களுடன் சேர்ந்து அந்த விடுபட்ட இரண்டு நபர்களுக்கு எதிராக வந்து ஒருவர் வந்து சாட்சி வாக்குமூலம் கொடுக்கிறார் என்றால் ஒரு சாட்சி, அப்ப அந்த சாட்சியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில நீதிமன்றம் வந்து குற்ற விசாரணை முறை சட்டம் முன்னூத்தி பத்தொன்பதாவது பிரிவை கொண்டு அந்த நான்கு மற்றும் ஐந்தாவது நபருக்கு வந்து சம்மன் அனுப்பி அவர்களை வழக்கில் வந்து சேர்த்து அவர்களுக்கு வந்து அந்த வழக்கை வந்து அந்த வழக்குல பார்த்தீங்கன்னா அந்த ஐந்து நபர்கள் மீதும் வந்து குற்றச்சாட்டுகள் வந்து புனையப்பட்டு வழக்கு வந்து விசாரணை நடைபெறும். இப்போ ஒரு வழக்கை வந்து பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல கான்ஸ்டியூஷன் பெஞ்சு வந்து கொடுத்தது. அப்போ கான்ஸ்டியூஷன் பெஞ்சுன்றது இந்த பெஞ்சு கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஜட்ஜ்மெண்ட் இது ரிலேட்டடான கொடுத்தாலும் இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சுன்றதுனால இவர்கள் கொடுத்த தீர்ப்பே பார்த்தீங்கன்னா அதன் முக்கியத்துவம் வந்து மற்ற தீர்ப்பை விட இதற்கு தான் வந்து முக்கியத்துவம் வந்து வாய்ந்திருக்கும். ஏன்னா இது வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சு. அப்ப இவர்கள் சொல்வதுதான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், இதை தான் வந்து நீதிமன்றம் வந்து கட்டாயம் வந்து பின்பற்ற வேண்டும் என்று சொல்லிதான் இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் அதற்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படும். இப்ப ஹர்தீப் சிங் என்ற வழக்குல கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் வந்து என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா இந்த முன்னூத்தி பத்தொன்பதாவது பிரிவை வந்து ரொம்ப எலாபரேட்டா வந்து இவங்க வந்து விளக்கம் சொல்லி உள்ளார்கள். அதாவது ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கு விசாரணையில் சாட்சிகள் அளி அளிக்கும் வாக்குமூலத்தில் ஏதேனும் வந்து ஒரு புதிய குற்ற எதிரிக்கு எதிராக ஒரு சாட்சியம் அளிக்கப்பட்டால் அந்த புதிய எதிரியை வழக்கில் சேர்த்து அவர்களுக்கு சம்மன் அனுப்பி அந்த வழக்கு விசாரணையில் நீடித்து அந்த வழக்கு விசாரணை செய்யலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இதை சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இப்போ இதுல ஒரு விளக்கம் என்னன்னா, இப்போ அந்த சீஃப் எக்ஸாமினேஷன்ல அந்த புதுசா ஒரு அக்யூஸ்டு மீது வந்து ஒரு வாக்குமூலம் வந்து ஒரு சாட்சி கொடுக்குறாருன்னா அந்த நேரத்தில் வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் அந்த விட்னஸை பண்ணணும், பண்ணிட்டு அப்புறம் தான் வந்து அந்த புதிதாக இருக்கிற அக்யூஸ்ட் வந்து சேர்க்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ சீஃப் எக்ஸாமினேஷன்ல ஒரு விட்னஸ் வந்து ஒரு அக்யூஸ்ட் அகேன்ஸ்டா வந்து ஒரு வாக்குமூலம் வந்து கொடுக்கப்பட்டால் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலே புதிதாக அந்த எதிரிக்கு வந்து சம்மன் அனுப்பி வழக்கை சேர்த்து வழக்கு விசாரணையை தொடர முடியும். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நபருடைய பெயர் வந்து எஃப்ஐஆர்ல இல்லைனாலும் சார்ஜ் ஷீட்ல இல்லைனாலும் சார்ஜ் ஷீட்ல எஃப்ஐஆர்ல இருந்தும் சார்ஜ் ஷீட்ல நீக்கப்பட்டிருந்தாலும் இல்லை எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட்ல ரெண்டுத்துலையுமே இல்லாமல் இருந்தாலும் சாட்சிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் புதிதாக ஒரு எதிரிக்கு எதிராக வந்து சாட்சி வாக்குமூலம் அளிக்கப்பட்டால் அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையாக கொண்டு அந்த புதிய எதிரிக்கு சம்மன் அனுப்பி அந்த வழக்கில் சேர்த்து அந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து வந்து நடைபெறும். இப்போ இந்த சமயத்தில் கிராஸ் எக்ஸாமினேஷன் அந்த விட்னஸை பண்ணி அதை வந்து நாம் உண்மையை வெளிக்கொணர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புதிதாக சேர்க்கப்படும் அக்யூஸ்டோட கவுன்சில் வந்து சொல்ல முடியாது.
இப்போ இது பார்த்தீங்கன்னா சில சமயங்கள் வந்து FIR வந்து ஃபைல் பண்ணிட்டு சார்ஜ் ஷீட்டை வந்து அக்யூஸ்ட் மேலே ஃபைல் பண்ணிட்டு அந்த அக்யூஸ்ட் வந்து டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு, அந்த வழக்கில் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த வழக்கில் டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்ட ஒரு நபர் மீது ஒரு சாட்சி வந்து அவருடைய வாக்குமூலம் கொடுக்கும்போது அந்த டிஸ்சார்ஜ் பண்ற பண்ண நபருக்கு எதிராக வந்து ஒரு சாட்சியம் கொடுக்கும்போது மறுபடியும் அந்த நபரை வந்து சம்மன் அனுப்பி அந்த வழக்கில் ஆஜராக சொல்லி அந்த வழக்கில் அவரை எதிரியாக வந்து சேர்த்து அந்த வழக்கு விசாரணை நடைபெறும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ நைன்டீனுடைய செக்ஷனுடைய இன்டென்ஷன். அதாவது எந்தெந்த நேரத்தில் ஒரு வழக்கை விசாரணையில் எதிரியை வந்து சேர்க்கலாம். அப்போ நம்ம முதல்ல பார்த்தோம், இதில் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனர் ரைட்ஸ் வந்து கம்ப்ளைனண்ட்டுக்கு இருக்குது. அப்போ அந்த ரைட்ஸ் இருந்தும் அந்த ரைட்ஸை வந்து வழக்கு விசாரணையில் எப்போ வேணாலும் அந்த ரைட்ஸை வந்து அவர் வந்து யூஸ் பண்ண முடியும், அந்த டிஃபெக்டோ கம்ப்ளைனண்ட் வந்து. இப்போ இந்த பதிவில் என்ன பார்த்தோன்னா, எஃப்ஐஆரில் வந்து சொல்லப்பட்ட எதிரியை குற்றப்பத்திரிகையில் நீக்கப்பட்டால் அந்த எதிரி எவ்வாறு வந்து வழக்கில் சேர்ப்பது என்ற அந்த பதிவில் பார்த்தோம். அதே போல் எஃப்ஐஆரில் சொல்லப்பட்ட அக்யூஸ்டை குற்றப்பத்திரிகையில் வந்து நீக்கப்பட்டிருந்தால் அந்த வழக்கில் டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் எவ்வாறு வந்து அந்த வழக்கில் மேல் விசாரணை வந்து கேட்பது அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து பார்த்தோம். இப்போ அந்த வாய்ப்பை தவறவிட்ட பிறகு அந்த டிஃபெக்டோ கம்ப்ளைண்ட் வந்து வழக்கு விசாரணை எந்த நிலையில் வேண்டுமானாலும் இந்த ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை ஃபைல் பண்ணி மேல் விசாரணை கேட்க முடியும். இப்போ எஃப்ஐஆர்லேயும் வந்து அக்யூஸ்டை பற்றி சொல்லாமல், சார்ஜ் ஷீட்லேயும் ஒரு அக்யூஸ்டை பற்றி சொல்லாமல், விட்னஸுடைய ஸ்டேட்மெண்ட்டில் அந்த அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து ஒரு சாட்சியம் அளிக்கும் போது அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையாக கொண்டும் அந்த புதிய எதிரிக்கு சம்மன் அனுப்பி இந்த த்ரீ நைன்டீனில் சம்மன் அனுப்பி அந்த வழக்கில் சேர்த்து அந்த எதிரிக்கு எதிராக இந்த வழக்கு விசாரணை வந்து கோர்ட்டு வந்து அனுமதிக்கலாம் என்றதுதான் இந்த பதிவில் வந்து பார்த்தோம். தொடர்ந்து வந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.